Welcome to marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லைஃப்பில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தட்சணை கொடுத்துருப்போம் ஐயருக்கு, இந்த திதி தர்ப்பணத்துக்கு. அதே மாதிரி கோவிலில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணும்போதும் கொடுத்துருப்போம். ஸோ ஐயர் பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் எதிர்பார்ப்பார். நம்மளால் பார்த்தீங்கன்னா நம்ம வசதிக்கு ஏற்றாப்புல தான் கொடுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஐயர் ஒரு ஆயிரம் ரூபா எதிர்பார்க்குறாருன்னா நம்ம ஐ ஒரு ஐநூறுரூவா தான் கொடுக்க முடியும்ன்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா ஐநூறுரூவா கொடுத்துட்டு வந்துருவோம். நமக்குள்ள ஒரு சங்கடம் வரும், ஐயர் திட்டினா திட்டிட்டா நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் வரும். ஐயர் கேட்ட அமௌண்ட்டை நம்ம கொடுக்காதனால பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நம்மளுக்கு வந்து உறுத்திட்டே இருக்கும், அவர் வைவார்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனையை முழுசாக தவிர்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரம் ரூபா எதிர்பார்க்கலாம், ரெண்டாயிரம் ரூபா கூட எதிர்பார்க்கலாம். ஆனால் நீங்கள் ஐநூறுரூவாவோட பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்கும்போது, நீங்கள் மகாலட்சுமி வெத்தலை அப்படி வச்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சங்கடம் பட தேவையில்லை. அவரை நீங்கள் திருப்தியாக பார்த்தீங்கன்னா பணம் பொருள் கொடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா சமம் சொல்கிறாங்க. ஐயருக்கு இந்த மாதிரி இனிமேல் தட்சணை கொடுங்க. நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டோட வெத்தலை பாக்கு வச்சு கொடுத்தா எந்த ஒரு சங்கடம் தேவையே இல்லை. ஸோ ஐயரையும் திருப்திப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இது வந்து சாஸ்திரத்திலேயே சொல்லியிருக்காங்க. அதனால தான் எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா ஐயருக்கு வந்து ஏதாச்சும் வந்து தட்சணை கொடுக்கும்போது வெத்தலை பாக்கு வச்சு கொடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.